பதிகம் இருபத்தி ஒன்று கோயில் மூத்த திருப்பதிகம். உடையால் உந்தல் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உள்
அடியா நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தே முதலியா முதலே என் கருத்து முடியோ வண்ணம் முன் நின்றே.
முள்ளின்றாண்டாய் என்னை முன்னோ யானும் அதுவே முயல் ஒன்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே.
என் நின்று அருளி வர நின்றே போந்திடு என்னாவிடில் அடியார் புல் நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துவந்தானே.
புகந்தானே அன்பு உடை அடிமைக்கு ஒரு உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அரிய முறையில் தால் தக்கவாரென்று என்னாரோ.
மகன்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உள்முகந்தான் தாரா விதி முடிவே பொன்னம்பலத்தின் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எல்தனக்கும் வழி முதலே நில் பழவடியர் திரள்வன் குழுமி.
கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கு கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்ற செய்கே பொன்னம்பலத்தரசே.
அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதே கொக்கொத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே.
கரை சேரடியா களி சிறப்ப காட்சி கொடுத்து முன் அடியேன் பால் திரை சேர்ப்பாளின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானோ பேனா நிற்பேனில் அருளே.
தேசானேச சூழ்ந்திருக்கோ திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடோ எந்தாயினி தான் இறங்காயே.
இறங்கும் நமக்கம்பல கூத்தல் என்றென்று ஏமாந்து இருப்பேனே அரும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இழிமாடு ஆவேனோ.
நெருங்கோ அடியார்களோ நீயோ நின்று நிலாவி விளையாடோ மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளார் மனத்தோடுனை பிரிந்து வந்து வேணை வா என்று உள் தெருவார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனா சிறியாரோ.
சிரிப்பார் கழிப்பார் தேனிம்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பலத்தாடோ தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனி தான் நல்காயே.
நல்காதொழியார் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்க வாழ்த்த வாய்குழற வணங்கா மனத்தால் நினைந்துருகி
பல்கால் உன்னை பாவித்து பரவி பண்ண பலமென்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே. அருளா என்னை
பல்கால் உன்னை பாவிந்து பரவி பொன்னம்பலம் என்று ஒழ்கு நிற்கும் உயிர்க்கிறங்கி அருள என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே.
போற்றி.
சீரார் திரு போற்றி.
சீரா திருவையாரா போற்றி.
பதிகம் இருபத்தி ரெண்டு, கோயில் திருப்பதிகம். ரெண்டு பேரும் தூங்குறாங்களா? ஆறுமோய்யா சரியில்லைன்னு ஆறுமோய்யா சரியில்லைன்னு அர்த்தம். ரெண்டு.
மாதாஜியை மட்டார்னு போடுங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள்மணக்கும் மாணிக்க வாசகபெருமான் மலரடிகள் அருள் தரும் சிவகாம சுந்தரியம்மை உடனுரை அருள்மிகு ஆனந்தமாகு தபிரான் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.